இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்கரா, பக்கரா சூராவை நாம் இன்றைய தினம் நிறைவு செய்திருக்கிறோம். குர்ஆனில சூரத்துல் பக்கரா முதல் சூரா. இந்த பக்கரா ஒரு ரெண்டரை ஜுசு இருக்கும். குர்ஆனுடைய சூறாக்களிலேயே சுமார் ஒரு பெரிய சூரா இந்த சூரா தான். இரண்டரை ஜுசுக்கள் கொண்ட இந்த சூரத்துல் பக்கராவிலே குறிப்பாக அல்லாஹ் ஒரு நான்கு சரித்திரங்களை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பொதுவாக குர்ஆனை பொறுத்தவரையில் சரித்திரங்களை சொல்லுகிற சம்பவ நூல்கள் அல்ல. ஆனாலும் குர்ஆனில் நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்படும். கடந்த காலத்தினுடைய வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகள், சாலிஹீன்களுடைய வரலாறுகள், நல்லவர்களுடைய வரலாறுகள், பாவிகள், அல்லாஹுக்கு எதிராக நின்றவர்கள், பணத்தால், படைபலத்தால், உடலால் இப்படி உலகத்தின் அல்லாஹுவின் அருளை பெற்றவர்கள், அவனுக்கு மாறு செய்து அல்லாஹுக்கு எதிராக நின்ற ஃபிரௌன், நம்ரூத், காரூன் போன்ற மிக மோசமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் குர்ஆனில் வரலாறாக குறிப்பிடுவான். குர்ஆன் என்பது வரலாற்று நூல் இல்லை என்றாலும் கூட படிப்பினைகளும் பாடங்களும் இந்த உம்மத்திற்கு இருக்குமானால் அது தேவைப்படுகிற பொழுது தேவையான அளவிற்கு தேவையான இடத்திலே மாத்திரம் அல்லாஹ் அந்த வரலாறுகளை குறிப்பிடுவான். அப்படி சூரத்துல் பக்கராவில் அல்லாஹுவினுடைய பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை, அவன் வல்லமையை, அவன் சக்தியை, அவன் ஆற்றலை வெளிப்படுத்துகிற நான்கு வரலாறுகளை சூரத்துல் பக்கராவில் மிக முக்கியமாக குறிப்பிடுகிறான். அந்த நான்கு வரலாறுகளும் மரணித்து விட்டதற்கு பின்னால் உயிராக்குவது சம்பந்தமான அற்புதங்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் நடத்திய வரலாறு. இந்த சூரத்துல் பக்கராங்கிற அந்த மாடுங்கிற சம்பவத்தினுடைய பின்னணியிலேயும் இறந்து போன ஒருவனை அல்லாஹ் உயிராக்குவான். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். இறந்து போனவங்களை நீ எப்படி ஹயாத்தாக்குவான்னு அல்லாஹ்ட்ட கேட்டப்போ அல்லாஹ் தஆலா ஒரு நான்கு பறவையை பிடிச்சி அறுத்து நான்கையும் நான்கு மலைகள்ல வைங்க, அது எப்படி மறுபடியும் உயிர் பெற்று அந்தந்த உறுப்புகள் அந்தந்த பறவையோடு போய் சேருதுன்னு பாருங்கன்னு அல்லாஹ் சொன்னான். நான்கு பறவைகளுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்ததாக இப்படி ஒரு வரலாறை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மரணத்திற்கு பயந்து ஒரு ஊர் கூட்டமே எழுபதனாயிரம் பேர்கள் ஊரை விட்டு வெளியே ஓடிய பொழுது அந்த எழுபதனாயிரம் பேர்களையும் அல்லாஹ் மௌத்தாக்கி சும்மா ஹயாகும் பிறகு ஹயாத்தாக்கியதாக அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம். எழுபதனாயிரம் பேர்களை மௌத்தாக்கிட்டு திரும்ப ஹயாத்தாக்கினான். இந்த மூன்று வரலாறுகளினுடைய பின்னணியில் நான்காவது ஒரு வரலாறு, அதைத்தான் இன்று நான் ஓதப்படுகிற வசனங்களில் நான் உங்களுக்கு கவனத்திற்கு தர விரும்புகிற அந்த வரலாறு. யாருடைய வரலாறு? இதே மாதிரியே மரணத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் உயிர் கொடுத்த ஒருவருடைய வரலாறு அல்லாஹ் உயிராக்கினான்.
உசைர் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவார்கள். நபி உசைர் அலைஹிஸ்ஸலாம் இவர் ஒரு நபி. இந்த உசைர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். உசைர் நபியினுடைய வரலாறு என்பது பைத்துல் முகத்தஸினுடைய பின்னி பிணைந்தது. உசைர் நபியினுடைய வரலாறு தெரியணும்னா பைத்துல் முகத்தஸினுடைய வரலாறு தெரியணும். இந்த உலகத்தில் பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்ட காலத்திலிருந்து இதுவரைக்கும் பைத்துல் முகத்தஸ் பயணிக்கிற பாதை, இனி கியாமத்து வரைக்கும் பைத்துல் முகத்தஸ் எப்படி பயணிக்கும், அந்த பூமி, அந்த ஜெருசலம், அல் குதுஸ், அதை தாங்கி நிற்கிற பலஸ்தீன், அதை தாங்கி நிற்கிற சிரியா. எனவே பைத்துல் முகத்தஸின் பாதுகாப்பிற்காக நிற்கிற அந்த பலஸ்தீன போராளிகள், முஜாஹிதீன்கள், இவர்களுடைய வரலாறுகள் என்ன, எதை பாதுகாப்பதற்காக இப்படி உயிரை கொடுக்கிறார்கள், உணர்வை கொடுக்கிறார்கள், இல்லத்தை துறக்கிறார்கள். இவ்வளவு பெரிய முஜாஹிதீன்கள், நாம் வாழும் காலத்தில் இவ்வளவு பெரிய போராளிகளை, உலகத்தில் இவ்வளவு உறுதியான போராளிகளை எங்கேயும் பார்த்துவிட முடியாது. அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அது கட்டப்பட்ட காலத்திலிருந்து அந்த ஊரில் வாழுகிற அந்த மக்கள் என்னவோ தெரியவில்லை, அந்த பலஸ்தீன மக்களுக்கு அப்படி ஒரு ஈமான், அல்லாஹ் அப்படி ஒரு தக்குவா, அப்படி ஒரு உறுதி, அப்படி ஒரு ஜிஹாதிய உணர்வு. சின்ன பிள்ளைகளுக்கு கூட அந்த பைத்துல் முகத்தஸை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அவர்களுடைய இரத்தத்தில் உறைந்து போயிருக்கிறது. அந்த பைத்துல் முகத்தஸ் கடந்து வந்த பாதை இந்த உம்மத்தினுடைய சொத்து, இந்த உம்மத்தினுடைய கிபிலா, இந்த உம்மத்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவர்களுக்கும் பைத்துல் முகத்தஸோடு சம்பந்தம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. எனவே அந்த உசைர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை தெரிவதற்கு முன்னால் பைத்துல் முகத்தஸினுடைய வரலாறு, அது கட்டப்பட்டதிலிருந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு பின்னால உசைர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலம் வருகிறது. யார் கட்டினா? பைத்துல் முகத்தஸை கட்டினது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பைத்துல் முகத்தஸை கட்டினது சிரியாவில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தால கட்டப்படுது. பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரர் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை கட்டி முடிச்சிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தினாங்க. சுமார் ஒரு மூவாயிரம் மாடுகளை குர்பானி கொடுத்தார்கள், ஏழாயிரம் ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்ட நிறைவிலே அல்லாஹ்விடத்தில் ஒரு மூன்று துவா செய்கிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா பைத்துல் முகத்தஸ் என்ன நமக்கு தெரியும், உலகத்தினுடைய மூன்று பெரிய பள்ளிவாசல்கள், மிக முக்கியமான பள்ளிவாசல்கள், பயணம் செய்வதற்குரிய பள்ளிவாசல்கள். மஸ்ஜிதே ஹராம்ல தொழுதா ஒரு லட்சம் நன்மை, பைத்துல் முகத்தஸ்ல தொழுதா ஐம்பதாயிரம் நன்மை, மஸ்ஜித் நபவியில தொழுதா ஆயிரம் மடங்கு நன்மை. இந்த மூன்று பள்ளிவாசல்கள் உலகத்தினுடைய முதன்மையான பள்ளிவாசல் நமக்கு தெரியும். எனவே மஸ்ஜிதுல் ஹராம கட்டினது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பைத்துல் முகத்தஸை கட்டினது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மஸ்ஜிது நபவியை கட்டினது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிமாக, ஒரு மோமினாக இந்த உலகத்தினுடைய முதல் மூன்று பள்ளிவாசல்களுடைய வரலாறுகளை நாம் படிச்சிருக்கணும், அதனுடைய பின்னணிகள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த மூன்று பள்ளிவாசல்களும் தான் முஸ்லிம்களுடைய உயிர் மூச்சு. அதை நோக்கித்தான் எதிரிகளுடைய கழுகு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், காபத்துல்லாஹுவை பிடிக்க வருபவர்கள், மஸ்ஜிதுன் நபவியை பிடிக்க வருபவர்கள், இவர்களுடைய நோக்கம் எல்லாம் முதல்ல பைத்துல் முகத்தஸை தான் தொடுவாங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பைத்துல் முகத்தஸை தொடுறவன் பூராவுமே அடுத்து அவன் கவனம் பூராவுமே மதீனாவை நோக்கி திரும்பும், இல்லைன்னா மக்காவை நோக்கி திரும்பும். வரலாற்றில் இப்படித்தான் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இஸ்ரேல் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றியவுடன் இனி நமது பயணம் மதீனாவை நோக்கி என்று யூதர்களுடைய தலைவர் நெதன்யாகு அவன் அறிவிச்ச அறிவிப்பு இருக்குது. எனவே பைத்துல் முகத்தஸ்ங்கிறது முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்தோடு கலந்து ஒன்று. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க அந்த பைத்துல் முகத்தஸை. கட்டி முடிச்சுட்டு அல்லாஹ்ட்ட மூணு துவா கேட்டாங்க. யா அல்லாஹ், நான் இந்த நேரத்தில் நான் உன்னிடத்துல கேட்கிற முதல் துவா, நான் எந்த தீர்ப்பு செய்தாலும் ஹுக்குமன் யுசாதிஃபு ஹுக்குமக், அது ஓன் தீர்ப்பாக இருக்கணும். இது முதல் துவா. ரெண்டாவது, ரப்பி ஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு நீ தருகிற ஒரு ஆட்சி உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு அதிகாரத்தை தரணும்னு கேட்டாங்க. அல்லாஹ் இந்த ரெண்டையும் கொடுத்தான். சுலைமான் நபிக்கு அல்லாஹ் இந்த ரெண்டையும் கொடுத்தான். அவங்க செஞ்ச தீர்ப்பு இதுவரைக்கும் அது தப்பானதே கிடையாது. ரெண்டாவது, காற்று சுலைமான் நபிக்கு கட்டுப்படும், ஷைத்தான் கட்டுப்படும், ஜின்னுகள் கட்டுப்படும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைச்ச உலகத்தையே ஆட்சி செய்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். மூணாவது ஒரு துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் கெட்டிருக்கிற இந்த பைத்துல் முகத்தஸை வந்து உள்ள வந்து பார்த்துட்டு ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு போறவங்களை அன்று பிறந்த பாலகனை போல சின்ன பிள்ளையா நீ பரிசுத்தமாக்கி அனுப்பணும்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நமக்கெல்லாம் தருவானா. வாழ்நாளில் ஒரு தடவையாவது அங்கே போகணும் பெருமக்களே. இன்ஷா அல்லாஹ் நியத்து வைங்க. நான் பைத்துல் முகத்தஸ்ங்கிறது நம்முடைய முதல் கிபிலா, அது நம்முடைய முதல் கிபிலா, நம்முடைய சொத்து அது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போகும்போது மஸ்ஜிதே ஹராமில் இருந்து போகல, மஸ்ஜிதே ஹராமில் இருந்து நேர பைத்துல் முகத்தஸுக்கு தான் போனாங்க. ஏன்னா நபிமார்களுடைய பூமி அது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போய் அங்க இருந்து தான் மிஅராஜுக்கு ஏறினாங்க. அப்படியானால் மஸ்ஜிதே ஹராம் எப்படி நமக்கு சொந்தமோ அதே மாதிரி பைத்துல் முகத்தஸும் இந்த உம்மத்திற்கு சொந்தம் பெருமக்களே. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆர்வப்படுத்தி பல வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் ஒரு மோமினுக்கு அந்த பள்ளி மேல ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்களாம், அஃப்தினா ஃபீ பைத்துல் முகத்தஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி, நம்முடைய தாய், முஃமின்களுடைய தாய் மைமூனா அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பைத்துல் முகத்தஸை பத்தி என்ன சட்டம் சொல்றீங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்லுல் மஹ்ஷரி வல் மன்ஷரி, அது கியாமத்தினுடைய பூமி, மஹ்ஷர் பூமி என்று சொன்னாங்க. பைத்துல் முகத்தஸினுடைய பூமி என்ன பூமி? நாளை கியாமத்தில மஹ்ஷர் மைதானம், அல்லாஹ் எல்லாத்தையும் நிறுத்தி வைப்பான் நம்ம சொல்றோம் இல்லையா? அது ஒண்ணும் வானத்துல கிடையாது. மஹ்ஷர் அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு வானத்துல கிடையாது, அது பூமியில தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் பூமிக்கு இறங்கி வருவான். எட்டு மலக்குமார்கள் அல்லாஹ்வின் அர்ஷை சுமந்து வருவார்கள். வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா. அந்த கியாமத்து நாள் வந்துவிட்டால், அல்லாஹ்வினுடைய விசாரணை வந்துவிட்டால், அந்த விசாரணைக்காக அல்லாஹ் பூமிக்கு வருவான். எட்டு மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷை சுமந்து கொண்டு வருவார்கள். அப்ப விசாரணை பூமி எது, மஹ்ஷர் பூமி எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பூமின்னாங்க. அந்த பூமியில தான் மஹ்ஷர் மைதானமே. எனவே அந்த பூமியை ஒரு மூமின் தவிர்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்ன பொழுது, யா ரசூலல்லாஹ், அந்த பூமிக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பு சொல்லுங்க. வாழ்நாள்ல ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா போய் தொழுதுட்டு வந்துருங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாய்ப்பு கிடைச்சா போய் தொழுதுட்டு வந்துருங்க, உங்க பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும்னா. அப்ப அந்த அம்மா கேட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், அப்படி ஒரு வாய்ப்பும் நசீபும் கிடைக்கலன்னா நாங்க என்ன செய்யறது, கிடைக்காதவங்களுக்குன்னாங்க. அப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களால பைத்துல் முகத்தஸுக்கு இங்கிருந்து எண்ணெய், ஜெய்தூன் எண்ணெய் கொடுத்து விட முடியுமானால் அங்கே திரி எரிக்கப்படுவதற்கும் விளக்கு எரிக்கப்படுவதற்கும், அது அன்றைக்கு அதுதான் அன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நீங்க ஜெய்தூன் எண்ணெயை கொடுத்து அனுப்புங்க, உங்களுடன் உள்ள தொடர்பு அப்படியாவது இருக்கட்டும் பைத்துல் முகத்தஸுடன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அவ்வளவு தூரம் இந்த உம்மத்துடன் பைத்துல் முகத்தஸ் ரொம்ப நெருக்கமானது. சரி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டப்பட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால புகுத்து நசர் என்ற ஒரு பெரிய அரசன் அவன் அந்த நகரத்திற்குள் நுழைகிறான். ஒரு வரலாறு நம்ம தெரியணும். அது கட்டப்பட்ட காலத்தில் இருந்து நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கு. அது இடிக்கப்பட்டிருக்கிறது, அது கொளுத்தப்பட்டிருக்கிறது, எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் பைத்துல் முகத்தஸை எதிரிகள் ஆக்கிரமிப்பார்களோ அல்லாஹ் உடனே ஒரு டீமை ரெடி பண்ணுவான். நீ போய் அவனை பூரா நீ அடிச்சு விரட்டும்பா அல்லாஹ். ஜப்பாரின்னு ஒரு ரவுடி கும்பல் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி உட்கார்ந்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தலைமையில் அல்லாஹ் சொன்னா ரெண்டு லட்சம் பேரை கூட்டிட்டு நீ உள்ள போனா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பைத்துல் முகத்தஸ் ஆக்கிரமிச்சு உட்கார்ந்து இருக்கிற அந்த கூட்டத்தை அடிச்சு விரட்டிட்டு நீங்க அந்த பைத்துல் முகத்தஸை நீங்க எடுத்து நிர்வாகம் பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். ஒவ்வொரு கட்டத்திலேயும். எனவே பைத்துல் முகத்தஸ்ல பல காலங்கள்ல பல்வேறு நெருக்கடிகள் வந்திருக்குது. அப்படி உள்ள நுழைஞ்சவன் தான் இந்த புஹ்து நசர்னு ஒருத்தன். சரியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து இருநூறு வருஷத்துக்கு பின்னால உலகத்தையே ஆட்சி செஞ்ச மன்னர்கள்ல நாலு பேர், அதுல இவனும் ஒருத்தன். அல்லாஹ் ரெண்டு காஃபிருக்கு உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான், ரெண்டு முஸ்லீமுக்கு அல்லாஹ் உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான். அல்லாஹ் காஃபிர்களுக்கு கொடுத்ததுல இவன் ஒருத்தன். இந்த புஹ்து நசருங்கிற ஒருத்தன் உலகத்தையே ஆட்சி பண்ணான். இன்னொருத்தன் நம்ரூதுன்னு ஒருத்தன். ரெண்டு காஃபிருக்கு அல்லாஹ் உலகத்தை ஆட்சியை கொடுத்தான், ரெண்டு முஸ்லீமுக்கு உலகத்துக்கே அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். அதுல ஒரு ஆள் சுலைமான் நபி, இன்னொன்னு துல்கர்னைன். அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய ஆட்சியை கூட காஃபிர் முஸ்லீம் எல்லாம் பார்க்க மாட்டான். அல்லாஹ் சரிசமமா தான் கொடுத்திருக்கிறான். ரெண்டு முஸ்லீமுக்கு உலகத்தை பூரா ஆட்சி செய்யறதுக்கு கொடுத்தாங்கன்னா ரெண்டு காஃபிருக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான் பயணிக்கும். ஒரு காலகட்டம் இவர்களுடைய கை ஓங்கி இருக்கும், இன்னொரு காலகட்டம் மற்றவர்களுடைய கை ஓங்கும். அப்படித்தான் பைத்துல் முகத்தஸ். சுருக்கமாக சொல்வதானால் இந்த இருநூறு வருஷத்துக்கு பின்னால உள்ள நுழைஞ்சவன் பைத்துல் முகத்தஸ்ல அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ஐம்பதனாயிரம் பேர்களை கைது பண்ணி பிடிச்சிட்டு போய் பைத்துல் முகத்தஸை கொளுத்தி அதை இடிச்சு அந்த நகரத்திலேயே ஒரு உயிர் கூட இல்லாம ஆக்கிட்டு போயிட்டான்.
ஒரு நீண்ட வரலாறு. நீங்க வாய்ப்பு கிடைச்ச சூரத்துல் பக்கரால உசைர் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை படிங்க. இப்போ அல்லாஹ் தஆலா சொன்னா பைத்துல் முகத்தஸ்ங்கிற ஒரு ஊரை நாசமாக்கிட்டு போயிட்டான் புகுத்து நசரு, நீங்க போய் அதை போய் மராமத்து பண்ணுங்க, மீண்டும் பைத்துல் முகத்தஸை கட்டுங்கன்னு சொல்லிட்டு உசைர் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பி விடுறான். இதுதான் வரலாறு. இங்க இருந்து ஆரம்பிக்குது. இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம், நான் ஷார்ட்டா சொல்றேன், உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜெருசலம் நகரத்துக்குள்ள பயணிக்கிறாங்க, அல் குதுஸ் நகரத்துக்குள்ள பயணிக்கிறாங்க. உள்ள போன உடனே பாக்குறாங்க, ஒரு கட்டிடம் கூட கிடையாது. எல்லா கட்டடத்தையும் இடிச்சிட்டான், நிறைய மக்களை கொன்னுட்டான், ஒரு உயிரினம் கூட இல்லாம டோட்டலா பைத்துல் முகத்தஸையும் கொளுத்திட்டான், ஒட்டுமொத்த நகரத்தையும் கொளுத்திட்டான். போய் நின்னு பாக்குறாங்க, ஹாவியத்துன் அலா உரூஷிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வார்த்தை என்ன சொல்றான்? ஒரு நகரமே அப்படியே விழுந்து கிடக்குது, ஒரு நகரமே விழுந்து கிடக்குது. இன்றைக்கு நம்ம காசாவை பத்தி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு புதுசா அந்த ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ட்ரம்ப் சொன்ன வார்த்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் காசாவை காலி பண்ண போறேன், ஜோர்டானும் எகிப்தும் காசாவில் உள்ள மக்களுக்கு நீங்க வந்து என்ன செய்யணும், அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாடுகளையும் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு ரவுடித்தனமான அக்கிரமமான ஒரு வார்த்தையை திமிர்த்தனமான பிரௌனி ஆணவத்தோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். போருக்கு பின்னாலையும் கூட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் காசாவை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆனாலும் அந்த மக்கள் நாங்க அங்கதான் இருப்போம்னு நினைக்கிறாங்க. உலகத்துல இப்படி ஒரு மக்களை பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இவர்கள் நினைத்திருந்தால் உலகத்திலேயே சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறான். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு சொகுசான வாழ்க்கையை தனி நாடு கொடுக்க எங்கேயாவது கொடுக்க தயாரா இருக்கிறான். நீ இங்க மட்டும் இருக்காது. கட்டடங்கள் சிதிலடைஞ்சு போனாலும் ஒரு கட்டடம் கூட இல்லாமல் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை, நாங்கள் எங்களுக்கு அந்த பூமியில தான் வாழுவோம். என்ன காரணம்? ஒரே காரணம் தான் பைத்துல் முகத்தஸ். அதை எப்படியாவது மீட்டெடுக்கணும், அது மீட்டெடுக்கணும். அது கியாமத்து வரைக்கும் பயணிக்கிற போர் பைத்துல் முகத்தஸுக்காகத்தான். அது தெளிவாக விளங்கிக்கங்க. அப்ப இது அது கடந்து வந்த பாதையை பாருங்க. இப்ப இவர் வராரு, உசைர் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கிறாரு, ஒரு ஊரே பைத்துல் முகத்தஸ் மட்டுமல்ல ஊரே ஒண்ணும் இல்லாம கிடக்குது, ஒரு கட்டடம் கூட இல்லை. எங்க இருந்து பார்த்தா முழுசா தெரியுது. ஜஅலஹு தக்கா. இப்ப இவர் அந்த இடத்துல ஒரு நாற்பது வயசு இருக்குங்க இவர். அன்னா யுஹ்யி ஹாதிஹில்லா, இது இப்படி ஆயிடுச்சு, இனி எங்க இருந்து இந்த ஊரு மறுபடியும் பழைய மாதிரி ஆக போகுது. இவர் அனுப்பி இருக்கிறதே அல்லாஹ் தாலா ஊரை சரி பண்ணுங்கிறதுக்கும் பைத்துல் முகத்தஸை கட்டுங்கிறதுக்கு தான் அனுப்பியிருக்கிறான். இவர் பார்த்து மனம் நொந்து போய் விரக்தியாகி, இனி எப்படி இந்த ஊரு, ஒண்ணுமே இல்லை, ஒரு உயிர் இல்லை, ஒரு மனுஷன் இல்லை, ஒரு கட்டடம் இல்லை, நிராசையில வெளிப்படுத்தின வார்த்தை அப்படியே வெளிப்படுத்திட்டு போய் படுத்தார். அவ்வளவுதான்.
அல்லாஹ் சொன்னா நூறு வருஷம் மூத்தாக்கிட்டான் அல்லாஹ். நூறு வருஷம் தூங்கிட்டார், எழுந்திருச்சாரு. அல்லாஹ் கேட்டான், கம் லபிஸ்த கம் லபிஸ்த உசைர், எவ்வளவு நேரம் தூங்கி இருப்பீங்க? லபிஸ்து யௌமன வாலயம், நான் காலையில வந்த மாலையில எழுந்திருச்சிருக்கேன். பல் மிஅத ஆம், அல்லாஹ் சொன்னான் நூறு வருஷம் நீங்க மௌத்தா இருக்கிறீங்கன்னு அல்லாஹ் சொன்னான். நூறு வருஷத்துக்கு பின்னால் உங்களை உயிராக்கி இருக்கிறேன். நீங்க கொண்டு வந்த திராட்சை, நீங்க கொண்டு வந்த அத்திப்பழம், நீங்க கொண்டு வந்த ரொட்டி, உங்குர் இலா தஆமிக்க வ ஷராபிக்க லம் யதசன்ன, அத பாருங்க, நூறு வருஷமா கெட்டு போகாம இருக்குது. உங்குர் இலா ஹிமாரிக்க, நீங்க பயணிச்சு வந்த கோவேரி கழுதையை பாருங்கன்னா அல்லாஹ். அவர் பார்க்கிறாரு, அது அங்கங்கே எலும்புகளாக நூறு வருஷம் எப்படி கிடக்கும், அது செத்து போய் அப்படியே மண்ணோடு மண்ணா மக்கி போய் எலும்புகளாக கிடந்துச்சு. அல்லாஹ் சொன்னா உங்குர் இலல் இலாம் கைஃப நுன்ஷிசுஹா சும்ம நக்ஸூஹா, உன் கண்ணு முன்னாலேயே நான் அதை காட்டுறேன் பாரு. அப்படியே அந்த எலும்புகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துச்சு, அதுல அப்படியே சதைகள் பின்னப்பட்டுச்சு, மீண்டும் கோவை கழுதையாக வந்து நிற்கிறது. உடனே அவர் சொன்னாரு, அலம் அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமா அல்லாஹ் எல்லாத்துக்கும் சக்தி உள்ளவன், நான் விளங்கிட்டேன் ரப்பே, உன்னால பைத்துல் முகத்தஸை திரும்ப மீட்டி தர முடியும் எனக்கு தெரியும். பைத்துல் முகத்தஸ் மீண்டும் எழுமா என்ற எண்ணம் வந்ததுக்கே நூறு வருஷம் மூத்தாக்கிட்டான் அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை பத்தி விளங்குறதுக்காக சொல்றேன். தெரியாம இன்னைக்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பைத்துல் முகத்தஸ்ல கை வச்சிருக்கிறாங்க. பைத்துல் முகத்தஸ்ங்கிறது சாதாரணமானது கிடையாது. அது இனிமே மறுபடியும் எழுமான் கேட்ட ஒரு நபியே நூறு வருஷம் அல்லாஹ் மூத்தாக்கிட்டான். அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்திலேயும் அல்லாஹ் பைத்துல் முகத்தஸுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்தான். வரலாறுகள் ஒவ்வொரு டயத்திலேயும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் ஏன் மூத்தாக்கணும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யபஅஸு லிஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துல ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் ஒரு தலைவரை, ஒரு ஆளுமையை, ஒரு புரட்சியாளரை அல்லாஹ் கொடுப்பான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்புக்கு என்ன சொன்னாங்க? இனி நபிமார்கள் வரப்போறதில்லை, இந்த உம்மத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா இனி நபிமார்கள் வரமாட்டாங்க, இந்த உம்மத்துக்கு ஒரு நெருக்கடின்னா நபிமார்கள் வரமாட்டாங்க. ஆனா அல்லாஹ் இந்த உம்மத்தை கைவிட மாட்டான். ஒவ்வொரு நூறு வருஷத்திலேயும் ஒரு தலைவரை அல்லாஹ் தருவான், ஒரு புரட்சியாளரை அல்லாஹ் தருவான். மையுஜத்திது தீனஹா, ஒவ்வொரு நூற்றாண்டின் துவக்கத்திலேயும் இந்த தீனை உத்வேகத்தோடு புரட்சியோடு கொண்டு போகிற ஒரு தலைமையை அல்லாஹ் தருவான். எனவே இந்த உம்மத்து பயப்பட தேவையில்லை, கியாமத்து வரைக்கும் நூறு வருஷத்துக்கு ஒரு தலைவர் வருவான். நான் பெருமக்களே, சுமார் தொண்ணூறு ஆண்டு காலங்கள் கிறிஸ்தவ சிலுவை பிடிக்குள் இருந்த பைத்துல் முகத்தஸ் நமக்கெல்லாம் தெரியும், வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். தொண்ணூறு வருஷம் சிலுவை வீரர்கள் பைத்துல் முகத்தஸ அது தன் கையில வச்சிருந்தாங்க. அல்லாஹ் சலாஹுத்தீன் ஐயூபிங்கிற ஒருத்தர் அல்லாஹ் தந்தான். பதினேழு வயசு இளைஞர் பைத்துல் முகத்தஸை மீட்டி கொடுத்தார். இப்படி பைத்துல் முகத்தஸ் இப்படித்தான் நூறு வருஷம் ஒருத்தர் பிடியில இருக்கும், ஒரு குஃபருனுடைய பிடியில இருக்கும், ஒரு காபிரனுடைய பிடியில இருக்கும், ஒரு அநியாயக்காரனுடைய பிடியில இருக்கும். ஆனா நூறு வருஷம் தான் இருக்கும். செல்லலாசு தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன் உசைர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நூறு வருஷம் மௌத்து?
நூறு வருஷத்துல பைத்துல் முகத்தஸை நான் மாத்தி காட்டுவேன்னு அல்லாஹ் சொன்னான். நூறு வருஷம்ங்கிறது இந்த உம்மத்தினுடைய புரட்சிக்கான வயசு. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும்போது ஒரு பெரிய படையை திரட்டி நிறுத்தினாங்க. அது பைத்துல் முகத்தஸுக்கு போகிறதுக்காக அந்த புரட்சி படையை உசாமாவுடைய தலைமையில முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தின அந்த படை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் மூடுகிற பொழுது தயாராக நின்ன பைத்துல் முகத்தஸுக்காக போர் செய்வதற்காக அந்த பூமியை கைப்பற்றுவதற்காக புறப்பட்டு போன படை. சொன்னாங்க, என் ஆசை பைத்துல் முகத்தஸை கைப்பற்றணும் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மௌத்தானாங்க. கியாமத்துல பயணிக்கிற பாதை எது தெரியுமா? என் மௌத்து வந்துட்டுன்னா பைத்துல் சொன்னாங்க, என் மௌத்து வந்துட்டுன்னா கியாமத்து நெருங்குதுன்னு விளங்கிக்கோங்க. அதை தொடர்ந்து அடுத்து நடக்கிறது பைத்துல் முகத்தஸினுடைய வெற்றின்னாங்க. ஒரு பதினாறு வருஷம் இருக்கும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில முத முதல்ல முஸ்லிம்களுக்கு பைத்துல் முகத்தஸ் கிடைக்குது. ரெண்டு பெரிய தளபதிகள் பைத்துல் முகத்தஸை முற்றுகையிடுறாங்க. யார்? அபூ உபைதா ரலியல்லாஹு, ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு. இஸ்லாத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய புரட்சியாளர்கள், மிகச்சிறந்த புரட்சியாளர்கள். ரெண்டு பேரும் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி உள்ள நுழைய போகும் பொழுது உள்ள இருந்த பாதிரிகள் சொன்னாங்க, நாங்க உங்களிடத்துல பைத்துல் முகத்தஸினுடைய சாவியை, ஜெருசலத்தினுடைய சாவியை தரமாட்டோம், உங்க அமீருல் மோமினீனை கூப்பிடுங்கன்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, இதுக்காக நீங்க போகணுமா அமீருல் மோமினீனே? வேண்டாம், நம்ம தளபதிகள் அவங்களை கைது பண்ணி கைப்பற்றிடுவாங்கன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, பைத்துல் முகத்தஸ் நபியினுடைய கனவு, நான் போறேன் சிரியாவுக்குன்னாங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு. ஒரு பெரிய வரலாறு இந்த இடத்துல எனக்கு சொல்வது நோக்கமல்ல பெருமக்களே, ஆனா பைத்துல் முகத்தஸ் கடந்து வந்த பாதையை நாம விளங்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு யூத பிடிக்குழு எண்பது வருஷம் பைத்துல் முகத்தஸ் மாட்டி தவிக்கிறது. எழுபது ஒரு எண்பது வருஷமாக இன்னைக்கு யூத பிடிக்குள் இருக்கிறது பைத்துல் முகத்தஸ். ஆனால் அதே நேரத்துல நமக்கு அவநம்பிக்கை வந்துடக்கூடாது. என்ன செஞ்சிருவாங்களோ, ஜெருசலத்தை என்ன செஞ்சிருவாங்களோ, குதுசை என்ன பண்ணிடுவான், பலஸ்தீனத்தை என்ன பண்ணிடுவான், அந்த போராளிகளை ஏதாவது ஒண்ணும் நடக்காதோ, பைத்துல் முகத்தஸால முடியாதோன்னு நினைச்சதுக்கே அல்லாஹ் நூறு வருஷம் மூத்தாக்குனான். அதனால அல்லாஹு தஆலா இன்றைக்கும் கூட இந்த வரலாற்றிலையும் கூட பயணிக்கிற பாதையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல திட்டமிட்டு ஆங்கிலேயர்கள் உலகப் போருக்கு பின்னால ஒரு பெரிய சூழ்ச்சி செய்து இன்னைக்கு பைத்துல் பலஸ்தீன்கிற அந்த பூமிக்கு இஸ்ரேலுங்கிற ஒரு பூமியை கொண்டு வந்து உள்ள வச்சுட்டாங்க, ஆக்கிரமிப்பு நிலமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ரெண்டாக பிரிச்சாங்க. அதுல நமக்கெல்லாம் தெரியும், அதுல மேற்கு பகுதி கிழக்கு பகுதி ரெண்டாக பிரிச்சு மேற்கு ஜெருசலம் மேற்கு ஜெருசலம்ங்கிறத இஸ்ரேல் கையிலையும் கிழக்கு ஜெருசலம் முஸ்லிம்களுடைய கையிலையும் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அரபுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டைக்கு பின்னால அவன் அந்த கிழக்கையும் கைப்பற்றி கொண்டு பைத்துல் முகத்தஸ் யூத பிடிக்குள் போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யூத பிடிக்குள் பைத்துல் முகத்தஸ் மாட்டிக்கொண்டிருக்கிறது. நான் சொன்னது போல இதுவே நிரந்தரம் அல்ல. இந்த போராளிகளை ஒரு காலத்திலையும் அவர்கள் வீக்னஸ் ஆக்க முடியாது. உலகத்தில் மிகச்சிறந்த போராளிகள் பைத்துல் முகத்தஸுக்காக போராடி கொண்டிருக்கிற போராளிகள். ஏற்கனவே சொன்ன ஞாபகம், அந்த பூமியில் அந்த மண் அந்த பிள்ளைகளுடைய முஜாஹிதீன்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதற்காக மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். அந்த பலஸ்தீன பூமியில ஒரு பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வெளியே வந்த ஒரு முஸ்லீம், அவர் இந்தியாவிலிருந்து போய் ஜியாரத்துக்காக போன இடத்துல ஒரு சின்ன பையனை பலஸ்தீன் அரபியை சந்திக்கிறார். அந்த போராளியை சந்திக்கிறார். சின்ன வயசு, ஒரு பத்து வயசு பையன் கேட்டார், எப்பா உனக்கு அம்மா இருக்கிறாங்களா, அத்தா இருக்கிறாங்களா? அந்த பையன் சொன்னா, எனக்கு யாரும் இல்லைங்க, அம்மாவும் இல்லை. இல்லை, அது அங்கே சர்வசாதாரணம். பொதுவாக அங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரண்ட்டுமே இருக்க மாட்டாங்க. சிங்கிள் பேரண்ட் இருக்கிறது ரொம்ப நிறைய இருக்கும். சாதாரணமாக போரில் அடிக்கடி மூத்தாகிட்டே இருப்பாங்க பிள்ளைகள், அனாதைகள் அங்கே சர்வசாதாரணம். பாப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. இப்போ அந்த பையன்கிட்ட இவர் கேட்டார், நீ இந்தியாவுக்கு என்னோட வந்திருப்பா, உன்னை நான் டாக்டர் ஆக்குறேன், இன்ஜினியர் ஆக்குறேன், நீ என்னோட வந்துறியான்னு சொல்லிட்டு இங்கே இந்தியாவிலிருந்து போன அவர் அந்த பையன்கிட்ட கேட்டிருக்கிறார். அந்த பையன் சொன்னா, உங்களோடு நான் இந்தியாவுக்கு வந்தால் என்னை டாக்டர் ஆக்குவீங்க, இன்ஜினியர் ஆக்குவீங்க, என்னை ஷஹீத் ஆக்குவீங்களா அப்படின்னு கேட்டான். ஒரு பத்து வயசு பையன் என்கிட்ட கேட்கிறாங்கிறார் அவர், என்னை ஷஹீதாக்குவீங்களா, எனக்கு ஷஹாதத்து மரணத்தை கொடுப்பீங்களா? ஒரு பத்து வயசு பையனுடைய உள்ளத்துல கூட தன்னுடைய நிலத்தை காப்பாத்துறதில்ல, கிப்லாவை காப்பாத்தணும், அந்த உணர்வுக்காக உயிரை கொடுக்கணும். இப்படி ஒரு போராளிகளை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. அத்தனையும் பைத்துல் முகத்தஸுக்காகத்தான் பெருமக்களே. எனவே பைத்துல் முகத்தஸ் இன்னைக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷமாக யூத சைத்தானிய பிடிக்குள் இருக்கிறது. ஆனா இதுவே நிரந்தரம் அல்ல. அவர்கள் பைத்துல் முகத்தஸின் கடந்த கால வரலாற்றை அவர்கள் பார்க்கணும், படிக்கணும். அதற்கு உசைர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றிலிருந்து, முகத்தரசனுடைய வரலாற்றிலிருந்து அது எப்பொழுதெல்லாம் ஆக்கிரமிக்கப்படுகிறதோ கண்டிப்பாக அல்லாஹ் அதை மீட்பதற்கு ஒரு படையை உலகத்தில் எந்த பூமியில் இருந்தாவது அல்லாஹ் தயார் செய்வான். அது ஒரு நூற்றாண்டுக்குள் நடக்கலாம் என்கின்ற நற்செய்தியுடன் நான் நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ தலர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவுஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه. முஃமின்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்கரா, பக்கரா சூராவை நாம் இன்றைய தினம்